அமெரிக்கா இராணுவத்தாலேயே டொனால்ட் ட்ரம்புக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்திருக்கு. பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணியதால அமெரிக்க இராணுவம் ட்ரம்ப்பை மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முறை இல்லை, இரண்டு முறை இல்லை, ஆறாவது முறையாக இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னது இன்னும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் என்ன உதவி பாகிஸ்தானுக்கு பண்ணாரு? உண்மையாகவே அவர் போர் நிறுத்தத்துக்கு காரணமாக இருந்தாரா? என்ன பேசியிருக்காரு? அடுத்தடுத்து நடக்க போகுது. பரபரப்பான களங்கள் உலக அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக விரிவாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி வீடியோஸ், டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் நிறுத்தத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வர்றாரு. ஒரு ஐந்து முறை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அதற்கு நம்மளுடைய வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கண்டிப்பாக கிடையவே கிடையாது, பாகிஸ்தான் கெஞ்சினதுனால தான் எங்களை மேலே போர் தொடுக்காதீங்க, நாங்கள் வந்து இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதால் மட்டும்தான் அதை இந்தியா ஏற்றுக்கிட்டு தாக்குதலை தற்காலிகமாக நிறுத்திருக்கு. ஆனால் பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் தொடர்ந்து நடத்தப்படும். ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்ந்து அது அந்த ஆப்ரேஷன்ஸ் ஃபாலோ பண்ணப்படும். ஒருவேளை இது மாதிரி தாக்குதல் இன்னும் எதிர்காலத்தில் நடந்தால் முழு அதிகாரம் இராணுவத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்மளுடைய அரசு தரப்புல இருந்தும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓகே, இது முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தார்? இல்லை இல்லை, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, பாகிஸ்தானுக்கு இந்தியா போறதுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருந்த அதே ட்ரம்ப் திரும்பவும் இன்னைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல, நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்பல, அப்படி இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு நான் தான் முக்கிய காரணம். மிகப்பெரிய ஒரு அணு ஆயுத போர் நடத்திருக்கும், மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்திருக்கும், பொருளாதார ரீதியாகவும் சரி, அது உலக அளவில் மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படுத்தியிருக்கும். அதை தடுத்து நிறுத்தினது நாம் தான், அதாவது அமெரிக்கா தான் அப்படிங்கிறத, அதுவும் ட்ரம்ப் நான் சொன்னதால தான் அந்த போர் நிறுத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை அழுத்தி சொல்லியிருக்காரு. இது வந்து உண்மையாகவே ட்ரம்ப் இதில் தலையிட்டு இருக்காரா? ஏன்னா இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் ஸ்டாப் பண்றேன்னு இந்தியா அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே அதை வந்து அனௌன்ஸ் பண்ணார் Donald Trump. இதை நம்மளும் சொல்லியிருந்தோம். இதை பத்தி எதிர்கட்சிகளும் நிறைய பேசியிருந்தாங்க. இது ஏன் அப்படி அவர் பண்ணார், அவர் வந்து இந்தியாவுடைய ஃபாரின் மினிஸ்டரா அப்படின்னு நிறைய விமர்சனங்கள்லாம் வச்சிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ட்ரம்ப் இதுல ஏதோ ஒரு சூசகமான ஒரு விஷயத்தை சொல்ல வராரோ அப்படின்னு நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இன்னொன்னும் பண்ணியிருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆப்பிள், அதாவது இந்த ஐபோன் தயாரிப்பு தொழிற்சாலை அங்கிருந்து தயாரி நிறுத்திட்டு வெளியேறுங்க அப்படின்னு ட்ரம்ப் அந்த நிறுவனத்துக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்தியா அமெரிக்கா உறவு சுமூகமா இல்லையோ, இந்த இந்தியா பாகிஸ்தான் போர்ல அமெரிக்காவோட தலையீடு வந்து இருக்கா அப்படின்னு நமக்கு இன்னொரு டவுட் எழும்பும்போது தான் ட்ரம்ப்போடைய அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவத்தோடைய முன்னாள் அதிகாரிகளே ட்ரம்ப் மேல அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. எதனால் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து கடன் வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ உலகத்துல உலக வேர்ல்டு பேங்க்ல கடன் கடன் வாங்குவோம். அதே மாதிரி வேர்ல்டு பேங்க் கடன், இந்த கடனை வந்து பாகிஸ்தான் வந்து கேட்டிருக்காங்க இந்த உலக நிதி நிறுவனத்துக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ப அதுக்கு சம்மதம் தெரிவித்து அமெரிக்கா சம்மதம் தெரிவித்து எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அவங்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுவும் எப்போ ஒதுக்கியிருக்காங்கன்னா, இந்த போர் நடைபெற்ற அந்த சமயத்தில். இந்த இந்த வாக்கெடுப்புல இந்தியாவில் கலந்துக்க முடியா, அதாவது எதிர்த்து வாக்களிக்க முடியாதுங்கிறதால அந்த அந்த வாக்களிப்புல இந்தியா கலந்துக்கல. அதுக்கு வந்து அமெரிக்கா ஆதரவு கொடுத்து அதுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு கோடி வந்து அவங்க வந்து நிதி கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுக்கு. அதுக்கு எச்சரித்து முன்னாள் இராணுவ அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவுடைய முன்னாள் இராணுவ அதிகாரி என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப்புக்கு எதிராக ட்ரம்ப்போடைய கையாலாகாத தனம் இங்கே தெரிய வருகிறது அப்படிங்கிறாங்க. இப்போ இங்கே பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி அன்யூஷுவலாக இல்லைங்களா? ஸோ ட்ரம்ப்போடைய கையாலாகத்தனம் வருது. ஏன்னா பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் இருபத்தி எட்டு முறை கடன் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய நாடு இதுவரைக்கும் ஒரு பர்சன்டேஜ் கூட உயர்வை சந்திச்சதே கிடையாது. அவங்களுடைய மக்கள் எக்கனாமிக்கலாக நிறைய பாதிக்கப்படுறாங்க, பொருளாதார ரீதியாக நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த இருபத்தெட்டு முறை கடன் வாங்கியும் அவங்க மக்களுடைய அடிப்படையை செஞ்சு கொடுக்க முடியலை. அதுக்கு பதிலாக பயங்கரவாதத்துக்கு அவங்க வந்து ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இந்தியாவில் போய் இராணுவ உடை அணிஞ்சு அப்பாவி மக்களை கொன்று குவிச்சு அதுக்கு இந்தியா பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த பதில் தாக்குதல் நடத்தி இறந்தவர்களுக்கு பாகிஸ்தான் அவர்கள் இராணுவ உடையோட இராணுவ மரியாதை கொடுத்துருக்காங்க. அவங்க தொடர்ந்து உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தலாகவே இருக்காங்க. பயங்கரவாதத்துக்கு தொடர்ந்து துணை போகிற நாடாக பாகிஸ்தான் இருக்காங்க. ஊழல் மிக்க நாடாக பாகிஸ்தான் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க இப்படி நிதியுதவி கொடுத்து முதல் ஆளா வந்து இப்படி உதவி பண்றது இது உலக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு பயங்கரவாத நா ஒரு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கும், ஊக்குவிக்கும், வளர்க்கும் நாடுக்கு நம்ம இந்த மாதிரி நிதி கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் போய் முடியும் அப்படின்னு அமெரிக்க நாட்டை சார்ந்த முன்னாள் இராணுவ அதிகாரி, அவங்க ஒரு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காங்க, அவங்க வந்து ஒரு கிளப் மாதிரி வச்சிருக்காங்க. அந்த அந்த இடத்துல டொனால்ட் ட்ரம்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு கண்டிஷன்ஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை அமெரிக்காவில் ஏற்படுத்தியிருக்கு. அப்போது ட்ரம்ப் இங்கே ஐந்து முறை இல்லை, ஆறு முறை இல்லை, ரிப்பீட்டடாக அந்த விஷயத்தை வந்து வச்சுக்கிட்டே வராரு. இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்ததுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு. ஆனால் நமக்கு இங்கே திரும்ப திரும்ப ஒரு ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
அமெரிக்காவுடைய துணை அதிபர் அவர் இந்தியா வரப்பதான் பகல்காம்ல தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா இங்க ட்ரம்ப் நான் தான் அந்த தாக்குதல் நிறுத்த சொல்றேன்னு சொல்றாரு. எனக்கு என்னமோ இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது இந்த தாக்குதலுக்கு ட்ரம்ப் மிகப்பெரிய காரணமா இருந்திருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்தியாவோட ஸ்டாண்ட் கரெக்டா இருக்கு. மூன்றாவது மனிதருக்கு எந்த தலையீடும் கிடையாது. இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில இந்தியா பாகிஸ்தான் பேசிதான் எந்த முடிவையும் எடுக்கும். நாங்கள் எப்போதும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்க மாட்டோம். பயங்கரவாதத்தை ஒழிக்கிறது தான் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக ஷார்ப்பாக இருக்காங்க. ஆனால் ரிப்பீட்டடாக ட்ரம்ப் ஒரு பக்கம் நான் தான் வந்து மத்தியஸ்தம் பண்ணேன், நான் தான் நிறுத்தினேன் அப்படின்னு திரும்ப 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 ரிப்பீட் பண்ணுறது ஒருவேளை பாகிஸ்தானுக்கு மெசேஜ் சொல்ல விரும்புகிறாரா, இல்லை நம்ம இந்தியாவுக்கு மெசேஜ் சொல்ல விரும்புகிறாரா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இங்கே நமக்கு எழும்புது. ஆல்ரெடி அவர் பண்ண இந்த பொருளாதார ரீதியாக பண்ண பரஸ்பர வரி விதிப்பு மூலியமாக நிறைய பிரச்சனைகள் அவரை நோக்கி அவர் நாட்டு மக்களே வந்து எதிர்ப்பா நிற்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு Donald Trump இருக்கார். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது அவங்க நாட்டுடைய பொருளாதார பிரச்சனை, அந்த நாட்டோடைய அந்த வீழ்ச்சி, இதெல்லாம் தாண்டி அந்த பரஸ்பர வரி விதிப்பு சீனா மேலே அவர் பயங்கரமாக வந்து தொடர்ந்து த வச்சது, அதுக்கு சீனா கொடுத்த பதிலடிகள், அந்த பதிலடியால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய தொழிலதிபர்கள், நிறைய தொழில் நிறுவனங்கள் ரொம்ப லா ரொம்ப நஷ்டத்தில் போனது. இது எல்லாமே ட்ரம்ப்போடைய இந்த அதிபுத்திசாலித்தனத்தால் நடந்த விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ட்ரம்ப் இந்த மாதிரி விஷயங்கள்ல முக்கியமாக இன்னொரு நாடுக்கும் இருக்கிற பிரச்சனைகள்ல நம்ம மத்தியஸ்தனம் பண்றோம்னு போய் தலையிட்டு இதை வந்து பெரிய விஷயமாக்கி இதன் மூலியமாக விளம்பரம் தேடக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர்களே ட்ரம்ப் மேல விமர்சனங்கள் நிறைய வைக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது இப்ப இன்னும் இந்த பிரச்சனை ஓயவே இல்லையா? இந்த வரி விதிப்பு ஒரு புறம் இருந்தாலுமே இதை திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா ட்ரம்ப் அவர்கள் சொன்னாலுமே அங்க இருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ அதிகாரிகள் இவங்களை வந்து வார்னிங் பண்ணாலுமே ட்ரம்ப் அவர் பேச்சிலையும் சரி அவருடைய நடவடிக்கையிலும் சரி அவர் மாற்றம் அடைகிறதாகவே இல்லவே இல்லை. ஒவ்வொரு முறை அவர் வந்து டெலிவிஷன்லையும் பேசும்போதும் சரி, மீடியாக்கள்கிட்ட பேசும்போதும் சரி, எங்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரேப் கண்ட்ரீஸில் போயிட்டு அவருடைய உரையை நிகழ்த்தும் போதும் சரி, அங்கேயுமே அவர் திரும்ப திரும்ப அந்த ரிப்பீட்டடான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஸோ அப்போது உலக நாடுகளில் அமெரிக்காவோட கை கண்டிப்பாக ஓங்கி தான் இருக்குது, அதை நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இந்த ட்ரம்ப்போடைய வருகையால் நிறைய நாடுகள் அமெரிக்கா கூட நட்பாக இருந்த நாடுகளே பார்த்தீங்கன்னா இப்பொழுது எதிரியாக மாறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்துருக்கு இந்த பரஸ்பர வரி விதிப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில நம்ம கூட இந்தியா கூட அவர் பண்ண இந்த விஷயங்கள், அவர் வாலண்டரியா வந்து நான் தான் நிறுத்தது காரணம் சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு நிதி உதவி கொடுத்தது, இந்த போர் நடக்கிற சமயத்துல அந்த நிதியை அவங்க எதுக்கு பயன்படுத்துவாங்க, நாட்டுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்க வந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகள்ல இருபத்தெட்டு முறை அங்கே நிதி வாங்கியிருக்காங்க. இருபத்தெட்டு முறையும் அவங்க அந்த நிதியை வந்து ஒழுங்கா பயன்படுத்தியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். ஆனா அதுக்கான சாத்தியக்கூறு அங்கே கிடையாது.
அப்படிலாம் இருக்கும் பொழுது இது வந்து தொடர்ந்து இந்தியா மேல நடக்கக்கூடிய மறைமுகமான தாக்குதலோ அப்படின்னு நமக்கு வந்து இங்க யோசிக்க தோணுது. ஸோ தொடர்ந்து இந்த ட்ரம்ப் என்னென்னலாம் பண்ண போகிறார், என்னென்ன அறிவிப்புலாம் அறிவிக்க போகிறார், இந்த இந்தியா பாகிஸ்தான் போரை பத்தி இன்னும் என்னென்னலாம் பேச போகிறார் அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கான அப்டேட் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். இதுக்கு இந்தியாவோட பதில் என்னவாக இருக்க போகுது? இந்தியா இந்த விஷயத்துல ட்ரம்ப்புக்கு தீர்க்கமான ஒரு பதில் கொடுக்கணும். ஏன்னா ட்ரம்ப் தொடர்ந்து இப்படி சொல் சொல்லிக்கிட்டே இருக்கிறதால நம்மளுடைய இந்தியாவுடைய பெயர் அங்க வந்து பலவீனமாகுது. அப்போ இந்தியா தரப்புலேருந்து கொடுக்கக்கூடிய பதில் ஒரு பதிலடியாக இருக்கணும் ட்ரம்ப்புக்கு. அப்பதான் அவர் வந்து அந்த விஷயத்தை வந்து ஸ்டாப் பண்ணுவார் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ட்ரம்ப் நிறுத்துவாரா? இந்தியா பதிலடி கொடுக்குமா ட்ரம்ப்புக்கு? பாகிஸ்தான் சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைப்புக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு இந்த பல கேள்விகள், இது எல்லாத்துக்குமே வந்து விடை கண்டிப்பா அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பத்தி கருத்துக்கள், ட்ரம்ப் பண்ண விஷயம் சரியா தவறா, அவருடைய முடிவு பாகிஸ்தானுக்கு நிதி கொடுத்த விஷயங்களாக இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான் விஷயத்துல வந்து நான் தான் வந்து முடிவு அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாமே சரியா தவறா, அப்படி பண்ணியிருந்தார் அப்படின்னா அதை நம்ம எப்படி பார்க்கணும், அதை பத்தி கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானும் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.